தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
ஒரே தலை வலியா இருக்கு.
அப்போ வேணும்னா மாத்திரை கொண்டு வரவா?
ம்
இல்லை டீ போட்டு கொண்டு வரவா?
ம்
தைலம் ஏதாவது?
வாய மூடுடி, எரிச்சல் பண்ணாத. வந்துட்டு அக்கறையா விசாரிக்க. என்ன வேணும் உனக்கு?
உங்களுக்கு தான் தலைவலிக்குன்னு சொன்னீங்க. டீ, மாத்திரை, தைலம் இந்த மூணுல எது வேணும்னு சொல்லுங்க, எடுத்துட்டு வரேன்.
என்ன சரசு, என்ன என்ன கேட்கணுமோ நேரடியா கேளு. அதை விட்டுட்டு வேற எதுவும் பேசாத.
சரிங்க. அது வந்து
ஒரு நிமிஷம் இரு, அதுக்கு முன்னாடி நான் ஒண்ணு கேட்கணும்.
என்ன?
யார் வந்தாலும் வீட்டுக்குள்ள விட்டுருவியோ?
ஏங்க, அவங்க நமக்கு தெரிஞ்சவங்க தானே, அதனால தான் உங்களை வீட்டுக்குள்ள விட்டேன்.
கண்ட கண்ட நாயெல்லாம் தெரிஞ்சவங்கன்னு சொல்லிட்டு வருவாங்க, அவங்களெல்லாம் வீட்டுக்குள்ள விட்டுருவியோ? நான் இல்ல அப்படின்னா யாரையுமே உள்ள விடக்கூடாது.
உங்க அம்மா அப்பாவையுமா? நீங்க தானே சொன்னீங்க.
நம்மளுக்கு தெரிஞ்சவங்கள தான் உள்ள விடணும், தெரியாதவங்கள உள்ள விடக்கூடாது. இது உனக்கு சொல்லி தான் தெரியணுமா என்ன? நீ என்ன சின்ன பிள்ளையா?
நான் சின்ன பிள்ளை இல்லைங்க, அதனால தான் நீங்க சொன்ன மாதிரி தெரிஞ்சவங்கள வீட்டுக்குள்ள விட்டேன். சுப்பிரமணியம் சார் நமக்கு தெரிஞ்சவங்க தானே, அந்த அக்கா எனக்கு ரொம்ப பழக்கம்.
ஓஹோ, அப்படி தெரிஞ்சவங்கன்னா அந்த அக்காவோட மவனை கேட்க வேண்டியதானே?
அதை எப்படிங்க தருவாவே? அவன் வேற யாரையோ காதலிக்கானா, அவளே பேசி முடிச்சாச்சான்.
அவ வேற யாரோலாம் இல்ல, நீ பெற்று வச்சிருக்கிய ஒரு தருதலை, அந்த தருதலை கூட படிக்க தருதலை தான் அது.
யாருங்க சொல்றீங்க? திவ்யாவா?
ஆமா ஆமா, அதே தருதலை தான்.
நல்ல பிள்ளை தானே?
ஓஹோ, அவ நல்ல பிள்ளை தான், அதனால தானே பணக்காரன் வளைச்சு கொடுக்கா. நீ பெற்று வச்சிருக்கிய ஒரு தருதலை, அதுக்கு அந்த சமர்த்தியமும் கிடையாது. அதனாலதான் ஒண்ணுக்கு மத்த பையில போய் பாத்துருக்கா. அண்ணாடா கட்சி வீட்டுக்கு எப்படி நான் கட்டி கொடுப்பேன்? ஒருபோதும் நான் இதுக்கு சம்மதிக்க மாட்டேன்.
அந்த பையன் நல்ல பையன் மாதிரி தான் இருக்கான். நம்ம பிள்ளையும் ஆசைப்படுதா. ஒரு பிள்ளை நம்ம தவறுந்து பெத்த பிள்ளை, அவ ஆசைக்கு எதுக்கு நம்ம தடையா இருக்கணும்? சந்தோஷமா இருக்கட்டுமே நம்ம பிள்ளை. இப்போ தான் ரெண்டு பேருமே தேர்ட் இயர் படிக்காங்க. அவளும் படிச்சு முடிக்கட்டும், அவனும் படிச்சு முடிக்கட்டும். அதுக்கப்புறம் அவன் ஒரு நல்ல வேலைக்கு போட்டும். அது வரைக்கும் நம்ம பிள்ளைய வச்சிருக்கலாமாங்க அவனுக்காக. பொறுமைக்கார பையன் மாதிரி தான் தெரியறான். அவன் நம்ம பிள்ளைய நல்லா பார்த்துப்பாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
எப்படி?
நீங்க ஜோதியை பேசுறது கூட தாங்க முடியாம அவன் உங்களே ஏற்று பேசுறான் பார்த்தீங்களா? அதை வச்சு தான் நான் சொல்றேன், நம்ம பிள்ளைய நல்லா பார்த்துக்கோங்க. கொஞ்சம் பொறுமையா இருப்போமே.
அப்போ பேசி முடிச்சாச்சு, அவன் என்ன செய்ய?
அவங்ககிட்ட ஏதாவது சொல்லி சமாளிப்போம்.
அதெல்லாம் முடியாது. நான் நினைச்ச மாப்பிள்ளைய தான் அவ கல்யாணம் பண்ணிக்கணும். எனக்கு காதல்னாலே பிடிக்காது. இந்த அண்ணாடா கட்சி என் வீட்டுக்கு வர்றதுக்கு நான் ஒரு நாள் ஒத்துக்கிட மாட்டேன்.
ஏன் இவ்வளோ பிடிவாதம் பிடிக்கீங்க? நம்ம பிள்ளை விருப்பத்தை விட உங்களுக்கு பணம் தான் முக்கியமா?
ஆமாடி, பணம் தான் முக்கியம். நம்ம கிட்ட பணம் இல்லைன்னா சுப்பிரமணியம் மாதிரி உள்ள பெரிய மனுஷங்களாம் நம்ம வீட்டுக்கு வருவாங்களா? இல்ல பெரிய இடத்துல தான் சம்மந்தம் பேசிருக்க முடியுமா? ஒழுங்கு மரியாதையோட உன் அவளை ஒத்துக்கவை. அவளுக்கு நான் பார்த்தவன் தான் மாப்பிள்ள.
என்னங்க?
ஏய் போடி, போய் அவளுக்கு புத்தி சொல்லு. எனக்கே புத்தி சொல்ல வந்துட்டியோ நீ? என் முன்னாடி நிக்காத போ.
புத்தி சொல்ல வந்துட்டா. மவள மாதிரியே அம்மையும் பேசுதா. ரெண்டு பேரும் பேசி வச்சிருப்பாளுன்னு நினைக்கேன்.
அம்மா கதவு திறங்கம்மா. அம்மா அம்மா கதவு திறமா. அம்மா வரேன் வரேன்.
என்ன கதவு திறக்க போறியா?
ஜோதி உள்ள இருந்து கதவு தட்டிட்டே இருக்கா. அம்மா கதவு திறங்கம்மா.
சரி துற.
என்னாச்சு ஜோதி, வயிறு பசிக்கா? சோறு கொண்டு வரட்டா? இல்லம்மா எனக்கு வேண்டாம்.
வேற எதுக்கு கதவு தட்டின?
தண்ணி
இதெல்லாம் ரூம்குள்ள எடுத்து வச்சுக்கிட மாட்டியோ?
தண்ணி எடுத்து வச்சிருந்தேன், முடிஞ்சு போச்சு. சரி நான் போய் எடுத்துட்டு வரேன். நான் போய் எடுத்துக்கிட்டேம்மா. சரி ஜோதி.
சாப்பிடலையாவா?
இல்லை சாப்பிடல.
ஏன் சாப்பிடல?
பசிக்கலன்ட்டா.
பசிக்கலைங்கிறதுலாம் காரணம் கிடையாது. அவ காதல பேசி அனுப்பிட்டாலாம். அந்த கோவத்துல அவளுக்கே அவ தண்டனை கொடுத்துக்கிட்டாலாம்.
காதல்னா என்னன்னு தெரியாதுன்னு சொன்னியே, இவ்வளவு தெரிஞ்சு வச்சிருக்கியே.
இதுக்கு என்ன காலேஜ் போய் படிக்கணும்? எல்லா தரதலைகளையும் இப்படித்தானே பண்ணிட்டாலே இது. அதான் எனக்கு தெரியுமே. இதெல்லாம் ஒரு விதமான கிறுக்கு. சை, எவன் கண்டுபிடிச்சான காதல் மண்ணாங்கட்டின்னு. இந்த காதலுங்கிற வார்த்தை என் காதல கேட்டாலே எனக்கு இரிட்டேட் ஆகுது.
ஓஹோ, ஜோதி வந்துட்டா.
என்ன உங்க அம்மையை அப்படி பார்க்க? அவளை பார்த்தது இல்லையா அதுக்கு முன்னாடி?
என்னாச்சு ஜோதி? ஒன்றும் இல்லைம்மா, போறேன். கதவு பூட்டிக்கோங்க. ஆ சரி.
என்ன பார்த்துட்டு இருக்க?
இல்ல கதவு கண்டிப்பா பூட்டணுமா என்ன?
நீ பெத்து வச்சிருக்க ஒரு தருதலை, அதை நம்ப முடியாது. அதனால கதவை பூட்டிட்டு வா. நீ என்ன காதலிச்சது பொய்ன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். இனிமே நான் உன் வழியில வரமாட்டேன். எனக்கும் உனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. வாங்கனே போலாம். அப்பா வாங்க. இங்க இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் மனசே இல்லை. அவங்க கிட்ட பேசியும் பிரயோஜனம் இல்லை. வாங்க எல்லாரும் உள்ள போ. ஏமாத்திட்ட, நல்லா இரு.
என்னை மன்னிச்சிரு ரமேஷ், நான் உன்னை உண்மையாக தாண்டா காதலிச்சேன். நான் உன்னை ஏமாத்தல ரமேஷ். இன்னைக்கு நான் அப்படி பேசினதும் கோவப்பட்டுட்டேன். நான் ஏன் மாற்றி பேசினேன்னு நினச்சிருப்பேன். நான் அப்படி பேசலைன்னா எங்கள் அப்பா உன்னை கொன்றுவேன்னு சொன்னாங்கடா. நீயாவது உயிரோட இரு ரமேஷ். ஆனால் நான் போகிறேன். என்னால் தானே உனக்கு இந்த கஷ்டம். நான் இல்லைன்னா உனக்கு இந்த கஷ்டம் இருக்காதுல்ல ரமேஷ். மாப்பிள்ளைன்னு ஒருத்தனை கூட்டிகிட்டு வந்தாங்க. அவன் பண்ணுற டார்ச்சர் தாங்க முடியல. இருந்தாலும் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. வேற வழியே இல்லாமல் ஒத்துக்கிட்டேன். எங்கள் அப்பா ஏன் தான் இப்படி பிடிவாதமாக இருக்காங்களோ தெரியல. எங்கள் அப்பாவுக்கு என்னை ரொம்ப பிடிக்கும். நான் என்ன கேட்டாலும் வாங்கி தந்துடுவாங்க. அது மாதிரி தான் என் காதலுக்கு அவங்க சம்மதிப்பாங்கன்னு நான் நினச்சேன். ஆனால் நான் தப்பாக நினச்சிட்டேன். என்னை மன்னிச்சிரு ரமேஷ். ஒரு நாள் நீயும் நானும் போகிறத எங்கள் அப்பா பார்த்துக்கிட்டாங்கன்னு திவ்யா எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னான். நான் அப்போ கூட அசால்ட்டாக தான் நினச்சேன். என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் தெரிய போகிறது தானே, அது முன்கூட்டியே தெரிஞ்சு போச்சுன்னு நினச்சேன். ஆனால் இவ்வளோ பிரச்சனை வரும்னு நான் எதிர்பார்க்கல ரமேஷ். நீ நல்லா படிக்கிற பையன். உன்னை அடித்து 15 நாளாக நீ படுக்கையில் இருந்தேன்னு அவங்க சொல்லி தான் எனக்கே தெரியும். என்னால் தானடா உனக்கு இந்த கஷ்டம். உனக்கு எந்த கஷ்டத்தையும் இனிமேல் நான் கொடுக்கக்கூடாதுன்னு தான் நினைக்கேன். அப்படி நினச்சி தான் நான் இந்த முடிவு எடுத்திருக்கேன். அம்மா என்னை மன்னிச்சிடுமா. நான் உன்னை விட்டு போக போகிறேன். என்னால் நீ அப்பா கிட்ட பேச்சு வாங்குற. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமா. நீ என்னை நல்லாதாம்மா வளர்த்துருக்க. ரமேஷ் ரொம்ப நல்லவம்மா. அவன் உன்ன மாதிரி என்னைய பார்த்துக்கிறான்னு நினச்சி தான் நான் அவனை ரொம்ப விரும்பினேன். ஆனால் இதெல்லாம் இப்போ பாதியிலே முடியும்னு நான் எதிர்பார்க்கலாமா? உனக்கு அப்புறம் அவன் எல்லாமுமா இருப்பான்னு நான் நினச்சேன். அப்படி நினச்சி தான் அவனை ஆசைப்பட்டேன். ஆனால் எல்லாமே முடிஞ்சு போச்சு. என் வாயாலே அவனை நான் உன் கூட ஃப்ரெண்டாக தான் பழகுனேன் அப்படின்னு சொல்ல வச்சுட்டாங்க.
அது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா. நான் சொல்லும்போது எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருந்துச்சுன்னா கேட்ட அவனுக்கு எப்படி இருந்திருக்கும் மனசு. அவன் மனசை நான் ரொம்ப காயப்படுத்திட்டேன். அதனால தான் போகும்போது கோவத்தில் உனக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, நீ யாரோ நான் யாரோன்னு சொல்லிட்டு போயிட்டான். அவன் புரிஞ்சுப்பான்னு நினச்சேன். ஆனால் அவனும் என் நிலைமையை புரிஞ்சுக்கல. நான் இனிமே இருந்து என்ன செய்ய போகிறேன்? அதுக்கு தான் நான் இந்த முடிவு எடுத்திருக்கேன். சரியான முடிவு தான். மன்னிச்சிருமா, மன்னிச்சிரு ரமேஷ். மனசுக்கு ஒரு மாதிரி இருக்கு, ஒரே அலலப்பமா இருக்கு. ஏன் இப்படி இருக்கு? ஏன் அவ திடீர்னு கதவு பிடிக்கங்க போறேன்னு சொன்னா? அப்படி என்னைக்கு அவ சொல்ல மாட்டாளே. என்னத்துக்காக இருக்கும்? அவ தூங்கலைன்னு சித்தி போய் அவகிட்ட பேசிட்டு வருவோம். அப்போதான் எனக்கு நிம்மதிப்படும். ஐயோ என் பிள்ளை, ஐயோ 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 என் பிள்ளை, என் பிள்ளை. ஜோதி எந்திரிமா, ஏம்மா இப்படி பண்ணுனே? எனக்கு சீக்கிரம் வாங்க. எனக்கு எனக்கு
என்ன இவ வேற அலறிட்டு கிடக்கா இந்த நேரத்துல, நிம்மதியா தூங்க கூட விட மாட்டா.
ஏன் ஜோதி இப்படி அவசரப்பட்ட? ஐயோ ஜோதி,
என்ன அழுவு சத்தம் கேக்குது?
ஜோதி எந்திரிடி. ஏன்டி இப்படி அவசரப்பட்டு முடிவெடுத்த? எங்க ஞாபகம் எல்லாம் உனக்கு வரலையா ஜோதி?
ஐயோ ஜோதி
எந்திரிக்க மாட்டேங்கிறாங்க. என்ன மனுஷன் நீங்க? நம்ம பிள்ளையோட உங்களுக்கு கௌரவம் தான் முக்கியமா? என் பிள்ளை அந்த நிலைமையில இருக்கானா அதுக்கு காரணமே நீங்க தான். என் பிள்ளைக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு உங்களை சும்மாவே விட மாட்டேன்.
சரி தள்ளி போனா பாக்கட்டும். ஜோதி ஜோதி எந்திரி. அவன்கிட்ட அப்படி பேசிட்டே உடனே கையெழுத்துட்ட கிடக்கு நீ.
எந்த நேரத்துல என்ன பேசுறீங்க? என் பிள்ளைய சீக்கிரமா ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போவோம் வாங்க.
சத்தம் போடாத, ஒண்ணும் செய்யாது.
எவ்வளவு ரத்தம் போயிருக்கு பாருங்க. சீக்கிரமா தூக்குங்க, என் பிள்ளைய காப்பாத்துங்க.
அழாத அழாத. அவன்கிட்ட அப்படி பேசிட்டு இங்க கையெழுத்துட்டு கிடக்கா.
இந்த நேரத்திலேயே என் பிள்ளைய எப்படி பேசுறீங்களே?
வேற எப்படி பேச சொல்ற?
இதுக்கெல்லாம் காரணமே நீங்க தான். எல்லாம் உங்க வரட்டு கௌரவத்தினால என் பிள்ளையோட உயிர் ஆபத்தான நிலைமையில இப்ப இருக்கு. என் பிள்ளை இப்ப என்ன செஞ்சா? என்ன தப்பு செஞ்சுட்டா? காதலிக்க தானே செஞ்சா. ஏன் இப்படி பண்றீங்க? ஒத்த பிள்ளை தார்ந்து பெத்தனே, அந்த பிள்ளை சந்தோஷம் தான் நமக்கு முக்கியம்னு உங்களுக்கு தோணலையா?
வாய மூடு, இது ஹாஸ்பிட்டல், ஒப்பாரி வைக்காத, அவளுக்கு ஒண்ணாகாது.
உங்க மனசு எனக்கு கல்லா? போலீஸ்காரங்கன்னா இப்படித்தான் இருக்கணுமா? என்கிட்டயும் பாசம் கட்ட மாட்டேங்கிறீங்க, உங்க பொண்ணுகிட்டையும் பாசம் கட்ட மாட்டேங்கிறீங்க. நீங்க என்னங்க மனுஷன்? உண்மையா சொல்றேன், என் பொண்ணுக்கு ஏதாவதுன்னா நான் உங்களை சும்மா விட மாட்டேன்.
அவளுக்கு தான் ஒண்ணாகாதுன்னு சொன்னோம்ல, அவளுக்கு ஒண்ணாகாது. இந்த மாதிரி நான் நிறைய பார்த்திருக்கேன்.
ஐயோ ஐயோ ஐயோ, மனசாட்சியே இல்லாம பேசுதாவளே. மத்தவங்களும் என் பொண்ணு ஒண்ணா நான் என்ன செய்வேன்?
சும்மா ஒப்பாரி வைக்காம ஒரு ஓரமா போய் இருப்போம்.
என் பிள்ளை பேசும்போதே எனக்கு நழுக்குன்னு இருந்துச்சே, ஏதோ தப்பா தெரிஞ்சுதே. நான் அவ கூட யாரும் படுத்தம் இல்லையே. என் பிள்ளை என்னைக்கும் போறேன்னு சொல்ல மாட்டாளே, போறேன்னு சொல்லி கதை பிடிக்க சொன்னாலே அப்ப மாதிரி எனக்கு தெரிஞ்சிருக்க வேண்டாமா? நான் இப்படி முட்டாளா இருந்துட்டேனே. ஜோதி என்னைய விட்டுட்டு போயிடாதம்மா, நான் உனக்காக தானமா இருக்கேன்.
ஏய் சரசு, சும்மா இரு, கத்திட்டு கிடக்க. ஆஸ்பத்திரி என்ன, அவளுக்கு ஒண்ணாகாது எனக்கு தெரியும்.
ஐயோ இந்த மனுஷன் ஈவு இறக்கம் இல்லாம பேசாவளே. என் பிள்ளைய அந்த நிலைமையில நான் பார்த்ததுக்கு அப்புறமும் என்ன அழாதன்னு சொன்னா என்னால எப்படி அழாம இருக்க முடியும்? ஐயோ என் பிள்ளை ஜோதி.
டாக்டர் வந்துட்டாங்க, என்னன்னு கேளுங்க.
அல்லாத கேக்குறேன். அவ இப்ப எப்படி இருக்கா? எவ்வளவு நேரம் ஆச்சு இதெல்லாம் நடந்து? நாங்க உடனே கூட்டிட்டு வந்துட்டோம் டாக்டர். இன்னும் 2 நிமிஷம் கழிச்சு கொண்டு வந்துருந்தீங்கன்னா உங்க பொண்ணை நீங்க உயிரோடே பார்த்திருக்க முடியாது.
ஐயோ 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 ஜோதி,
அழாதீங்கம்மா, இப்போ ட்ரீட்மெண்ட் போயிட்டு தான் இருக்கு. நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க.
எப்படியாவது என் பொண்ணை காப்பாத்திருங்க டாக்டர்.
அவங்க இப்போ கிரிட்டிக்கல் ஸ்டேஜ்ல இருக்காங்கம்மா. எங்களால இப்போ ஒன்னும் சொல்ல முடியாது.
ஐயோ ஜோதி.
சார், என் கேபினுக்கு கொஞ்சம் வர முடியுமா? ஆ வரேன். கையில சக்தி வந்துட்டா பாரு.
வா சக்தி.
ஆமா கையில. ராமகிருஷ்ணா, உனக்கு இப்போ எப்படி இருக்கு?
இப்போ பரவாயில்ல சக்தி,
ஓ அப்படியா? வலி எதுவும் இருக்கா?
லைட்டா தலையில வலி இருக்கு.
ஸ்கேன் பண்ணீங்களா?
ஆமா சக்தி, ரிப்போர்ட்ல ஒன்றும் இல்லைன்னு வந்திருக்கு.
சரி கையில, அப்போ நான் கிளம்புறேன்.
ஆ சரி.
நான் போயிட்டு வரேன் ராமகிருஷ்ணா.
வேற எதுவும் இல்லையா?
வேற என்ன?
வார 2 வாரத்தை பேசுற, அதுக்கப்புறம் போயிருத. முதல் மாதிரி ஏன் பேச மாட்டேங்கிற? ஏன் சக்தி என்னாச்சு?
எனக்கு ஒன்றாகலையே. நீ உடம்பு சரியில்லாம இருக்க, உன்கிட்ட என்ன பேச?
என்கிட்ட பேச வேண்டாம், உன் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ட பேசலாம்ல.
அவட்ட நான் பேச தானே செய்யறேன்.
எப்படி அவ நீ வந்ததும் வான்னு கூப்பிட்டா நீ ஆமான்னு சொன்ன. இப்போ நீ கிளம்புறேன் போயிட்டு வரேன்னு சொல்ற, அதுக்கும் அவ போயிட்டு வான்னு சொல்ல போறா, அப்படித்தானே? இவ்வளவுதானே பேச்சு? பெஸ்ட் ஃப்ரெண்ட் கிட்ட இவ்வளவுதான் பேசுவாங்களா?
பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை, அதனால தான் கம்மியாக பேசுறேன்.
ஓஹோ, என்கிட்ட பேச ஒன்றும் இல்லை அப்படித்தானே சக்தி?
அப்படி சொல்ல வரல, என்ன பேச?
சரியா சொன்னேன், ஒன்றும் இல்லை தான்.
அதைத்தான் நானும் சொன்னேன்.
என்ன சக்தி என்னாச்சு உனக்கு? ஏன் இப்படி பேசுற? ஒரு வார்த்தை சொல்லணும்னா 10 வார்த்தை புரியுவே, அப்படியேப்பட்ட சக்தியா? இப்போ நாங்க 3 வார்த்தை சொன்னா நீ ஒரு வார்த்தை சொல்ற. பேச விருப்பம் இல்லையா என்ன எங்ககிட்ட? உனக்கு பிடிக்காதவங்க கிட்ட நாங்க பேசுனதும் பேச விருப்பம் இல்லையா என்ன?
எனக்கு யார் பிடிக்காது?
நான் யாரை சொல்றேன்னு உனக்கு தெரியாதா என்ன?
இல்லை எனக்கு புரியல, யாரை சொல்ற?
சபாஷ், நல்லா நடிக்கிற.
இப்போ என்ன உங்க ரெண்டு பேருக்கு இப்போ என்ன தெரிஞ்சுக்கணும்?
நாங்க யாரை பத்தி பேசுறோம்னு உனக்கு தெரியலையா?
கௌதம பத்தி தானே பேசிட்டு இருக்கீங்க, அதான் எனக்கு தெரியுமே.
தெரிஞ்சதுதான் சொல்ல வேண்டியதானே, அதை ஏன் மறைக்கிற? நீ தான் எல்லாத்தையுமே மறைச்சிருக்கியே, பிறகு இதை மறைக்க மாட்டியா?
என்ன மறைச்சேன்? எனக்கு எதுவும் புரியல.
அப்போ உனக்கு என்னதான் புரியும்?
என்ன ரெண்டு பேரும் கார்னர் பண்றீங்களா?
புரிஞ்சுக்கிட்டியா?
இப்போ என்ன கேட்கணும் ராமகிருஷ்ணா? நேரடியே கேளு.
அதான் உனக்கே தெரியுமே.
இப்போ அவங்க எதுக்காக கல்யாணத்தை நிப்பாட்டினாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும், அப்படித்தானே?
ஆமா சக்தி, நீ கற்பூரம் மாதிரி.
அர்ஜென்ட்டா கனடா போகணும்னு சொல்லி தான் கல்யாணத்தை நிப்பாட்டி இருக்காங்க.
உன்கிட்ட சொன்னானா?
இல்ல, கௌதமோட அப்பா கிட்ட சொல்லி எங்க அப்பா கிட்ட சொல்ல சொல்லியிருக்காங்க.
ஓஹோ, அப்போ அவன் கனடா போயிட்டானா?
ஏன் ராமகிருஷ்ணா எதுக்காக எடக் பண்ற?
இல்ல அவனை காணுமே அதான் கேட்டேன். அர்ஜென்ட்டா வேற போகணும்னு சொன்னேன், அதனால தான் போயிட்டானான்னு கேட்டேன். இது என்ன காரணமா சொல்லியிருக்கான்? உன்கிட்ட அவன் பேசிட்டு தானே இருப்பான். தற்சமயத்துக்கு தானே கல்யாணம் பண்ணி பண்ணியிருக்கான். கனடா போயிட்டு வந்ததுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிப்பான் தானே?
ஏன் ராமகிருஷ்ணா நடிக்கிற? அதான் உன் ஃப்ரெண்டு உன்கிட்ட எல்லாத்தையுமே சொல்லியிருப்பாங்களே.
அவன் சொல்றதெல்லாம் இருக்கட்டும், நீ சொல்றதை நாங்க கேட்கணும். அப்போ தானே யார் பக்கம் நியாயம் இருக்குன்னு தெரியும்.
ஓ, அவங்க எனக்கு முன்னாடி வந்து சொல்லிட்டாங்க. அப்போ அவங்க பக்கம் தான் நியாயம் இருக்குன்னு நீ பேசுவ. போததுக்கு அவங்க உன் ஃப்ரெண்டு வேற, முக்கியமா அவங்க உன் உயிரை காப்பாத்திருக்காங்க. அதனால நீ அவங்க பக்கம் தான் பேசுவ. நான் எதுக்கு சொல்லணும்?
நீ தான் சொல்ல, உன் பக்கத்துல இருக்க நியாயத்தையும் தான் கேட்போம்.
இதெல்லாம் கேட்டு என்ன பண்ண போற ராமகிருஷ்ணா?
எங்களால முடிஞ்ச உதவியே செய்வோம்.
எனக்கு தேவையில்லை.
இந்த ஆட்டிடியூட்க்கு தான் சக்தி நீ படாத பாடுபட போற.
ஏன் அப்படி சொல்ற?
ஒருத்தங்க உதவி பண்றேன்னு சொன்னா என்ன சொல்லணும்? உனக்கு உதவியே தேவையில்லைனாலும் எப்படி சொல்லணும்? அதை தேவைப்பட்டா சொல்றேன், இதை சொல்லியிருக்கலாம், இல்ல பார்க்கலாம் அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம். தேவையில்லைன்னு என்ன திமிரா பேசுற? அப்போ நாங்க உனக்கு தேவையில்லையா?
எனக்கு உதவி தேவைப்படலை, அதனால நான் சொன்னேன்.
அப்போ அன்னைக்கு கல்யாணத்தை நிப்பாட்டி தானே எங்ககிட்ட வந்து கேட்டேன், அது ஏன் கேட்டேன்? இப்போ கல்யாணம் தன்னால நின்று போச்சுங்கிறதுனால நாங்க உனக்கு தேவைப்படலை, அப்படித்தானே சக்தி?
நான் ரைஸ் மில் கிளம்புற கையில்.
நின்னு.
உங்களுக்கு இப்போ என்ன வேணும், என்ன தெரிஞ்சுக்கணும், எதுனாலும் கேளுங்க, நான் சொல்றேன்.
கல்யாணத்தை ஏன் நிப்பாட்டின சக்தி?
நானா நிப்பாட்டினேன்? அவங்க தான் நிப்பாட்டினாங்க. அவங்க கிட்ட கேட்க வேண்டிய கேள்வியே என்கிட்ட போய் கேட்குற?
பொறுமை பொறுமை. நீ எதுவும் சொல்லாமையே அவன் நிப்பாட்டினான்?
நான் ஒன்றும் சொல்லலையே.
நீ அவனை பிடிக்கலன்னு சொல்லலையா?
ஆமா சொன்னேன்.
உனக்கு உண்மையிலேயே அவனை பிடிக்கலையா?
பிடிக்கல.
சரி சக்தி, அது உன் வாழ்க்கை, நீ முடிவெடுத்துட்ட. இனிமே நாங்க ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. நீ கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு எங்ககிட்ட கேட்ட, எங்களால ஒன்றும் செய்ய முடியலையேன்னு நினைச்சோம். நல்ல வேலையை அவனே நிப்பாட்டிட்டான். ரொம்ப சந்தோஷம்.
ஆமா ஆமா
ஆமாமா, நீ சந்தோஷம் தானே படுற?
எனக்கு சந்தோஷம்தான்.
சரி சரி, அதான் உன் விருப்பம்னு சொல்லியாச்சே. நீ சந்தோஷமா தான் இருப்பேன்னு எங்களுக்கு தெரியும். சரி அதை விடு. என்ன கொலை பண்றதுக்கு கௌதம் தான் ஆலோசனை பண்ணியிருப்பான்னு சொல்லியிருக்க?
யார் சொன்னா?
நீ சொன்னதை தான் கௌதம் எங்ககிட்ட சொன்னான்.
அவங்க தானே சொல்லியிருக்காங்க, அவங்க அப்படித்தானே பேசுவாங்க.
கார்த்திகும் தான் சொன்னான்.
அப்ப நீ சொல்லலையா?
சொன்னேன்.
ஏன் சொன்ன?
அவங்க அன்னைக்கு கள்ளுக்கடையில் விசாரிச்சேன்னு அவங்க தானே நம்ம கிட்ட சொன்னாங்க. அப்ப ஏன் ஆள் செட் பண்ணிருக்க கூடாது?
இன்னமும் நீ அப்படித்தான் பேசுற?
நான் தப்பா பேசலையே, உள்ளதை தான் சொல்றேன். ஏன் செட் பண்ணிருக்க கூடாது?
சக்தி, உனக்கு ஏற்கனவே தெரியும் அவனை எப்படியாப்பட்ட அவனோன்னு. கௌதம பத்தி பேசல, கொலை செய்ய வந்தானோல அவனோட பத்தி பேசுறேன். அவனோட பத்தி உனக்கு தெரியும் தானே? நான் உன்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன் தானே?
ஆமா சொல்லியிருக்கதான்.
பிறவியா நீ கௌதம சொல்ற? அவன் தான் அப்படி ஆலோசிச்சு செஞ்சிருப்பான்னு.
அதான் நான் சொன்னேனே, கள்ளுக்கடையில போய் உங்க ரெண்டு பேரையும் பத்தி விசாரிச்சிருக்கான். ஏன் அப்ப ஆள் செட் பண்ணிருக்க கூடாது?
அவன் அப்படி செய்ய மாட்டான் சக்தி. அவன் வாய்ஸ் அவடால் மட்டும் தான் விடுவான். கொலை பண்ற அளவுக்குலாம் யோசிக்க மாட்டான்.
என்ன நீ இப்படி பேசுற? அவங்க என்கிட்ட என்னெல்லாம் சொன்னாங்க தெரியுமா?
என்ன சொன்னான்?
கையில கொலை பண்ணிடுவேன்னு சொன்னான்.
எதுக்கு?
நான் உங்ககிட்ட பேசலனா.
அப்ப நீ இதை எப்ப சொல்லியிருக்கணும்? முன்னாடி சொல்லியிருக்கணும் தானே? கயல் கிட்ட சொல்ல வேண்டாம். அவ புருஷன் நான் உயிரோட இருக்கேன்ல, நீ என்கிட்ட சொல்லியிருக்கணுமா வேண்டாமா? ஏன் சக்தி சொல்லல?
ஏன் ஒரு மாதிரி பேசுற?
கயல் சம்பந்தப்பட்ட விஷயம் நீ என்கிட்ட தான் சொல்லியிருக்கணும். அவன் என்ன வேணாலும் சொல்லிட்டு போறான், நீ என்கிட்ட தானே சொல்லியிருக்கணும். நீ ஏன் சொல்லாம விட்ட? அவனை காப்பாத்தினியா? சொல்லு சக்தி, அவனை நீ காப்பாத்தினியா?
உங்களுக்குள்ள பிரச்சனை வந்துடும் தான் நினைச்சேன். அப்படி நினைச்சிட்டு தான் சொல்லாம இருந்தேன்.
இப்பவும் நீ அப்படி நினைச்சிருக்க வேண்டியதுதானே? ஏன் சொன்ன?
இல்ல, அவங்க செஞ்சிருக்க மாட்டாங்க நீ சொன்னல, அதனால தான் நான் சொல்ல வேண்டியதாயிட்டு. இல்லைன்னா நான் இப்பவும் சொல்லியிருக்க மாட்டேன்.
உனக்கு தான் அவனை பிடிக்கலையே சக்தி. அவன் எப்படியும் போயிட்டு போறான், நீ சொல்லியிருக்க வேண்டியதானே? ஏன் சொல்லலன்னு கேட்டா உன்கிட்ட பதில் இல்லை. எங்களுக்குள்ள பிரச்சனை வந்துடும் நினைச்சிருக்க. சரி சக்தி, சந்தோஷம். கல்யாணத்தை நிப்பாட்டுன்னு எங்ககிட்ட வந்து கேட்ட, உன்கிட்ட காரணம் இல்லையா என்ன?
என்கிட்ட என்ன காரணம் இருந்துச்சு? பேர் பிடிக்கலன்னு சொன்னேன், அதுக்கும் அப்பா அசரல.
வேற எதுவுமே இல்லையா?
இல்ல.
இப்போவும் நீ மறைக்கிற?
என்ன மறைச்சேன்?
நீ போன் பேசலன்னு உடனே கௌதம் உங்க வீட்டு செவிரேறி குதிச்சு உங்க வீட்டுக்கு வந்தானே, அதை சொல்லி கல்யாணத்தை நிப்பாட்டிருக்கலாம்ல? அது உனக்கு தெரியும் தானே?
ஆமா தெரியும்.
அப்போ அதையே எங்ககிட்ட சொல்லல? சரி, எங்ககிட்ட தான் சொல்ல முடியல, உங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லிருக்கலாம்ல. இதை சொன்னா கல்யாணத்தை நிப்பாட்டிருப்பாங்களே, ஏன் சொல்லல? அவனை காட்டி கொடுக்க கூடாதுன்னு நினைச்சியோ?
அவங்களுக்கு அசிங்கம்னு நினைச்சேன்.
ஏம்மா அவன் அசிங்கப்பட்டுட்டு போறான், அவனை தான் உனக்கு பிடிக்காதே. பிறகு அவன் அசிங்கப்பட்டா என்ன, அவமானப்பட்டாதான் என்ன? நீ ஏன் அவனை நினைக்கிற? ஏன் அவனை காட்டி கொடுக்க கூடாதுன்னு நினைச்ச? ஏன் எங்க கிட்ட இருந்து எல்லாத்தையும் மறைச்ச? இத மாதிரி இன்னும் எத்தனை விஷயத்தை மறைச்சிருக்க? என் கிட்ட சொல்ல வேண்டாம், உங்க அப்பா அம்மா கிட்டயும் சொல்ல வேண்டாம். இவ யாரு? கயல் யாரு உனக்கு? உன் பெஸ்ட் ஃப்ரெண்ட் இல்லையா? அவன் உன்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்றாதானே, அத மாதிரி நீயும் சொல்லிருக்கணுமா வேண்டாமா? ஏன் சொல்ல மாட்டேங்கிற? அவனை காட்டி கொடுக்க கூடாதுன்னு நினைச்சியோ? சொல்லு சக்தி.
அவங்க நல்லவங்க இல்ல ராமகிருஷ்ணா, அவங்க நடிக்கிறாங்க. உன்னை எப்படிலாம் அவங்க கெட்ட வழிக்கு கூட்டிட்டு போனாங்க தெரியுமா?
சரி சக்தி, இரு, அந்த பேச்சுக்கு வருவோம். கயலு, ஒரு 5 நிமிஷம் வெளியே இருக்கியா? சக்திட்ட பேசிட்டு உன்னைய கூப்பிடுறேன்.
சரி ராமகிருஷ்ணா.
இப்போ சொல்லு.
உன்னை கெட்ட வழிக்கு கூட்டிட்டு போனது அவங்க தானே, அதனால தான் அவங்கள என்னால ஏத்துக்கிட முடியல.
அவ்வளவுதானா? அதுதான் காரணமா?
ஆமா.
இப்பவும் என்கிட்ட இருந்து மறைக்க தானே செய்யற?
நான் என்ன மறைச்சேன்?
கையால அவன் ஆசைப்பட்டான், அதனால தானே அவனை வேண்டாங்கிற.
உனக்கு எப்படி தெரியும்?
கையால அவன் முன்னாடி ஆசைப்படுறான்னு எனக்கு தெரியும். ஆனா நான் தான் அந்த வயசுல அவளை நினைக்க விட்டுட்டேனே, அதனால அவளை யார் வேணாலும் ஆசைப்பட்டு போட்டுன்னு நான் பாட்டுக்கு இருந்துட்டேன். அந்த நேரம் கையில அவன் ஆசைப்பட்டான்னு எனக்கு தெரியும். ஆனா என்னைய தான் கையில ஆசைப்படுறான்னு எனக்கும் தெரியாது, அவனுக்கும் தெரியாது.
அவங்களுக்கு தெரியும், அதனாலதான் உன்னை கெட்ட பழக்கத்துக்கு அடிமையாக்குனாங்க.
ஓ அப்படியா? இது நீ சொல்லி தானே எனக்கு தெரியுது.
அதனாலதான் ராமகிருஷ்ணா எனக்கு அவங்க வேண்டான்னு சொன்னேன்.
ஏன் சக்தி? அவன் சின்ன வயசுல ஆசைப்பட்டான், இப்பவும் அவளதான் மனசுல வச்சிருக்கான்னு சொன்னானா?
இல்ல.
அவன் அவன் மனசுல இருக்க மாட்டா. ஏன்னா அவன் மனசு ஃபுல்லா நீதான் இருக்க. உனக்கு தெரியலையா சக்தி?
எனக்கு அதே ஞாபகம் தான் வருது ராமகிருஷ்ணா.
அப்ப இதெல்லாம் எப்போ நீ மறப்ப? கையில பார்த்தாலும் உனக்கு அதுதான் தோணுமா?
கயலுக்கு தான் கௌதம் ஆசைப்பட்டதே தெரியாதே.
அது தெரியாம இருக்கட்டும் தான் அவளை வெளியே அனுப்புனேன். இப்போ நான் நல்லா தானே இருக்கேன் சக்தி. கையில ஆசைப்பட்டாங்கிறதுனால அவனை அப்படி சொல்ற. ஆனா உனக்கு என்னை பத்தி தெரியும் தானே? உன்னை விட அதிகமா கையிலுக்கு தெரியும் தானே நான் எப்படியாப்பட்டவன்னு? என்னையா அவ ஏத்துக்கிட்டா. ஆனா நீ கையில அவன் விரும்பினாங்கிறதுக்காக அவனை வேண்டாங்கிற. ஏன் சக்தி? அவன் நல்லவன் சக்தி. அவன் எனக்கு தானே சரக்கு ஊத்தி கொடுத்தான், அவன் குடிக்கலையே. அப்படியாப்பட்ட டீ டோட்லர்லாம் தேடினாலும் கிடைக்க மாட்டாங்க. அப்படியாப்பட்டவன் உனக்கு கிடைச்சான். ஆனா நீ அவனை மிஸ் பண்ணிட்டிய சக்தி. ஒருத்தன் திருந்தன்னு நினைச்சா ஏன் அவனை திருந்த விட மாட்டேங்கிறீங்க? அதனாலதான் அவன் உன்கிட்ட அப்படி நடந்துக்கிட்டான். அவன் நல்லா தான் இருந்தான். அவனை அப்படி நடந்துக்க வச்சது நீதான். இதுக்கெல்லாம் காரணமே நீதான். உனக்கு தெரியலையா சக்தி? இதுக்கெல்லாம் காரணம் நீதான்னு உனக்கு தெரியலையா?
ஏன் சக்தி உன்னையே நீ ஏமாத்திக்கிற? அவன் நல்லவன் சக்தி. அவன் இப்போ கல்யாணமே வேண்டாம்னு சொல்றான். அப்போ நீ எப்படி பேசியிருந்தா அவன் மனசு காயப்பட்டிருக்கும். அன்னைக்கு பொண்ணு பார்த்துட்டு போனானே, அன்னைக்கு அவன் கூட 4 மணி வரைக்கும் பேசினதானே? அப்போ பிடிச்சி பேசினேன். அடுத்த நாள் அவன் நம்ம ஃப்ரெண்டுன்னு தெரிஞ்சதும் வேண்டான்னு சொல்லிட்டேன். ஏன் சக்தி, அவன் ஃப்ரெண்டா இருந்தா என்ன? அன்னையில இருந்தா நீ பேசாம இருந்திருக்க. யாருக்குனாலும் கோவம் வர சக்தி. ஒரு நாள் ஃபுல்லா பேசிட்டு மறுநாள் எனக்கு பிடிக்கலன்னு சொன்னா யாருக்கு தான் கோவம் வராது? அந்த இடத்துல நான் இருந்திருந்தாலும் கோவப்பட்டிருப்பேன். அதைத்தான் அவனும் செஞ்சிருக்கான். அதனாலதான் அவன் அப்படி நடந்துக்கிட்டான். என்ன என்னைய யாரும் வேண்டாம்னு சொல்லியிருந்தா நான் உங்க பின்னாடி போயிருந்திருக்க மாட்டேன். சீப்போ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்திருப்பேன். ஆனா அவன் உன்னை ரொம்ப விரும்பிட்டான். அதனாலதான் சக்தி நீ எவ்வளவு துரத்தி விட்டாலும் அவன் பின்னாடியே வந்தான். அதை நீ அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டல. இப்பவும் நீ சும்மா தானே சொன்ன, இவன் எங்க கல்யாணத்தை நிப்பாட்டிட போறான், எவ்வளவு துரத்தி விட்டாலும் பின்னாடி தான் வர போறான் அப்படின்னு நினைச்சா அசால்ட்டா இருந்துட்ட. அப்படி தானே சக்தி? ஆனா அவன் அதே சீரியஸா எடுத்துக்கிட்டு உண்மையிலேயே கல்யாணத்தை நிப்பாட்டிட்டான். நீ நினைச்சதுதான் செஞ்சிருக்கான். நீ இதை தான் அவன்கிட்ட விரும்பி கேட்டிருக்க. அதனாலதான் உனக்கு அதே தந்துட்டேன்னு சொன்னான். எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் உண்டு சக்தி. எல்லை மீறி போனா யாருனாலும் இப்படி தான் பண்ணுவாங்க. நீ மீறிட்ட சக்தி. சரி சக்தி, உன்கிட்ட சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. நீ நினைச்ச மாதிரியே எல்லாமே நடந்து போச்சு. இனிமே நீயே அவனை விரும்பினாலும் அவன் திரும்பி வர மாட்டான். அவன் அந்த மனநிலையில தான் இருக்கான். சரி, உனக்குன்னு ஒருத்தன் வராமையா போயிருவான். என்ன இவனை மிஸ் பண்ணதுக்கு நீ வருத்தப்படுவ. அவ்வளவுதான் சக்தி. அழாத, நான் உன் அண்ணன் தானே. நான் பேசுனதெல்லாம் பெருசா எடுத்துக்காத. நீ உன் இஷ்டப்படியே இரு. கையில.
ஆந்த வரே ராமகிருஷ்ணா. பேசியாச்சா ராமகிருஷ்ணா?
ஆமா கையில.
இன்னும் அழுகை நிப்பாட்டலையா? அவ்வளோக்குள்ளேயே பேசினேன்.
நான் உன் அண்ணன் தானே, அதான் நான் உரைச்சு பேசுனதை வளர்த்துட்டா.
ஏன் ராமகிருஷ்ணா அழாத சக்தி? ராமகிருஷ்ணா தானே பேசினான், அதுக்கே அழுதே? அவளுக்கு புரிய வச்சியா ராமகிருஷ்ணா?
அவளுக்கு ஏன் புரிய வைக்கணும்? அவளுக்கு தான் எல்லாம் தெரியுமே.
அப்படியா சக்தி, உனக்கு எல்லாம் தெரியுமா? அழாத. ஏன் அழுற சக்தி? அவங்கள மிஸ் பண்ணிட்டேன்னு அழுதே?
நான் யாரையும் மிஸ் பண்ணல.
பிறகு எங்ககிட்ட இருந்து எல்லாத்தையும் மறைச்சிருக்கியே, அதுக்கு காரணம் என்ன சக்தி?
உங்களுக்கும் அவங்களுக்கும் பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு தான் நினைச்சேன்.
உனக்கு தான் பிடிக்கலையே, பிரச்சனை வந்தா வந்துட்டு போகுது.
கவனிச்சியா கையில, இவ்வளவு பேசுறோம், கௌதம அவங்கன்னு தான் சொல்றா.
அதானே, நான் கூட கோவத்துல அன்னைக்கு அவன் இவன் சொல்லிட்டேன். இவ்வளவு பண்ணிருக்காங்க, அவங்களுக்கு போய் அவங்க இவங்கன்னு சொல்றான். என்ன சக்தி, மரியாதையா?
அவங்க என்னை விட வயசுல பெரியவங்க, அதனாலதான் மரியாதை கொடுத்தே பேசி பழகிட்டேன்.
என்ன சொல்ற? அப்ப ராமகிருஷ்ணாவுக்கும் அவங்க வயசு தான், இவனுக்கு ஏன் மரியாதை கொடுக்க மாட்டேங்கிற? அவங்க வெளிநாட்டுல இருந்து வந்திருக்காங்கன்னு மரியாதை கொடுக்கியோ, இல்ல உனக்கு ஹஸ்பண்டாக போறாங்கன்னு நினைச்சு மரியாதை கொடுக்கியா? எதுக்கு மரியாதை கொடுக்குற?
என்ன பொண்ணு பார்த்துட்டு போன அன்னையில இருந்து நான் அப்படிதான் பேசுறேன்.
சரி சக்தி, அதுக்கப்புறம் தான் வேண்டாம்னு சொல்லிட்டியே, சும்மா அவன் வேணும்னு சொல்ல வேண்டியதானே?
பழகிட்டு கையில.
அம்மா பழக தானே செய்யும். 4 மணி வரைக்கும் பேசிருக்கலாம் அவன் கூட. ஆமா தானே சக்தி?
ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருப்பிய போலயே அந்த ஒரு நைட் ஃபோன் பேசுனதுல, அப்படிதானே சக்தி?
அதுக்கு தானே அவன் மறக்க முடியாம தான்.
ஆமா ராமகிருஷ்ணா சொல்லி என்கிட்ட வருத்தப்பட்டாங்க.
அவங்க யாருன்னு தெரியாம நான் பேசிட்டேன்.
ஓஹோ, அப்படி காதலிச்சிருக்க அப்படிதானே சக்தி? நம்ம ஃப்ரெண்டுன்னு தெரிஞ்சதும் காதலிக்கலன்னு எங்ககிட்ட போய் சொல்ற, அவங்க கிட்டே சும்மா தான் சொல்ற. ஆமா தானே சக்தி?
இல்ல, நான் உங்களை லவ் பண்ணல.
ஐயோ சக்தி, நீ அவங்கள லவ் பண்ற சக்தி.